யாழ்ப்பாணம் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் நேற்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கிற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத கட்டிடத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியில் கட்டிட நிர்மாணத்தை நிறுத்துமாறு பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரசுரம் ஒட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கின்ற தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த மக்களின் வருகை அந்த இடத்திலே தொடர்ச்சியாக அதை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து அங்கே பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியிலே இறங்கியிருக்கிறார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பதாகையும் பெயர் பலகையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, இந்து மதத்தினுடைய சைவ மதத்தினுடைய வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே கருத்துக்கள் வருகின்ற மக்களுக்கு பகிரப்பட்டு வருகிறது. இது ஒரு தவறான ஒரு செயல். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இடத்திலே தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளிலே அகழ்வு ஆராய்ச்சிகள் இப்பொழுது வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று அகழ்வு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அருகிலே இருக்கிற காணிகளில் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நான் அறிந்தேன், 3 அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆய்வுகளின் பொழுது அதை மூடி மறைத்து அந்த பகுதியிலே ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்த மயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட தையிட்டியைப் போல திருப்பி கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் இந்த அரசாங்கமும் பௌத்த மயமாக்கலை எமது பிரதேசத்துக்கு பிரதேசத்திலே அமுல்படுத்த நினைக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நான் தலையிட்டால் சிலதில் எதிர்க்க நான் போயிடும். அந்த சின்ன டிக்கெட் காட்டுக்காக நான் தலையிட்டு
ரெண்டு விஷயங்களை சேர்க்கிறீங்க.
நாங்க அதுக்கு அனுமதி கொடுத்தோம்.
நீங்கள் கதைக்கிறது ஒன்று, அவன் கட்டுற பில்டிங்
சில விஷயங்கள் இருக்கு.
அது நிப்பாட்டி நான் நோட்டீஸ் சொல்லியிருக்கேன், அது நிப்பாட்டிட்டான்னு சொல்றேன். இது அந்த இடத்தை பார்வையிட வாராக்களுக்கான வசதி ஏற்படுத்தி எங்களுக்கு வருமானம் எடுக்கிறது. அதை இப்ப ஒரு சிலர்த்த கருத்து என்னன்னா அதை நாங்கள் செய்தால் அதை
நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
அங்க ஒரு பிக்கு நின்று ஒரு பனைமரத்தின் ஒவ்வொரு வரியையும் காட்டுற அரசிங்களாக இது ஒரு வரி வரை 20 வருஷம் இப்படி இவ்வளவு வந்து இது இவ்வளவு வருஷம் தொன்மையானது என்று காட்டுறாங்க. அன்றைய கடைசியாக இப்ப ஜெர்மன் எந்த நாடு நிற்கிறாங்க, ஜெர்மன் நாட்கள் வந்து நின்று ஆராய்ச்சி செய்கிறாங்க. அன்றைய இறுதியாக ஒரு 3 3.5 அடிய கிருஷ்ணர் சிலை வந்து எடுத்தவங்க. அது யாருக்குமே தெரியாது, தெரியப்படுத்து. அதோட அந்த அதோட அந்த அகழ்வு பணியை நிப்பாட்டி. அது அகல அகல தமிழர்கள் சைவ சமயத்தவர்கள் வாழ்ந்த இடத்துக்குரிய ஆதாரங்கள் தான் அங்க வருது. இந்த விஷயத்தை தொல்லியல் திணைக்களம் அந்த ஏரியாவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி கெசட் பண்றதுக்குரிய ஒழுங்குகளை செய்ய போறாங்க. சரிதானே? செய்தால் அந்த கட்டுமானங்களுக்கு எங்கள்கிட்டையும் அனுமதி எடுக்க தேவையில்லாத நிலை. இந்த விஷயத்தை நாங்கள் கவனமாக அதை கையாளுவோம்.
சம்பந்தமா முதல்ல ஆட்களை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தா
அதுதான் செய்ய வேண்டும்.
தலையிடல ஆராய்ஞ்சு பார்த்து என்ன செய்வோம் சொல்லி அதுக்கான வழி
இடம் வந்து
நிப்பாட்டி
பிறகு அது இங்கே போய் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நாங்கள் இதை முளையில கிள்ளோம்.
என்ன செய்ய போறீங்க?
முளையில கிள்ளுறான்னு சொன்னால் இப்ப கட்டட அனுமதி, நீங்கள் கட்டட அனுமதி ஒன்றா மறுத்திருக்கிறீங்க கட்டுறது. இதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தும், கட்ட வழிகிட்டது தெரியப்படுத்தும். அத மாதிரி ஏனைய விஷயங்கள் இருக்குதானே. இப்ப எல்லாத்தையும் படிப்படியா தடுக்கணும். நீங்க அந்த முன் காணிக்கெல்லாம் பார்க்கிங் போடுங்க, காணிக்காரால கூப்பிடுங்க. இல்ல தவிசாளர், இப்ப நீங்க அந்த சுடலே ஒட்டியாளி சுடலே முன் காணிங்க இங்க பிரதேச சபைக்கு எடுக்கிற மாதிரி ஜிஏ கடிதம் போட்ட நீங்களானே இந்த காணியை பிரதேச சபைக்கு எடுக்க போடுங்க.
தொல்பொருள் திணைக்களத்துக்குள்ள
இல்ல இல்ல
ஏரியா பெருசாக்கி இப்ப நீங்கள் உங்க அந்த இடத்துல வீட்டுல ஒரு சும்மா டாய்லெட் வெட்டுறாண்டாலும் வெட்டலாம்.
தொல்பொருள் திணைக்களத்துல போனா தொல்பொருள் கால் வைக்கிறார்.
அவங்க
இதுக்கு என்ன தீர்வு?
நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இப்பவே ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சா இதை இப்ப கட் பண்ணலாம், இல்லையோ இது வளர்ந்து
காசும் வேண்டாம்.
அந்த பில்டிங்கை அதை தீர்மானமாக்கும்.
என்னடா
ஏன்னா அதை முதல் நான் அங்க டிக்கெட் கொடுக்கறத தடுக்கிறேனே.
அதைத்தான்
எப்படின்னா தொடர்ந்து அங்க எல்லா பயணிகளும் வரத்தான் போயிடும், தொடர்ந்து இது நடக்கதான் போகுது.
அதை என்ன மாதிரி கையாளுன்னு பார்ப்போம். நாங்களும் அதுக்குள்ள போறதுக்கு நாங்களும் அனுமதி எடுத்துத்தானே.
வியாபாரம் செய்யறாங்களுக்குரிய அனுமதி பத்திரங்களை உரிய முறையில்
இல்ல, வழங்க வேண்டாம், வழங்க வேண்டாம்.
வியாபாரத்தை
எந்த எங்களுடைய ஆட்களா இருந்தாலும், எந்த ஆளா இருந்தாலும்
வேண்டாம்னு சொல்றா சரி வராது. அப்ப தீர்மானமா வியாபாரம் அனுமதிக்கு தடை
வியாபாரம் சம்பந்தமான அனைத்து
நான் எனக்கு என்னன்னா வருமானத்தை இருக்கிற வகையில ஏதாவது அனுமதி பத்திரங்களை கொடுத்து டிக்கெட்ஸை கொடுத்து வருமானத்தை
வருமானம் கொடுக்கறதுக்கு மருதாவள சந்தை எங்க சொன்னா அந்த மருதாவள சந்தை காணும் வருமானத்துக்கு.
போட் போடுவோம்.
எங்க விகார சம்பந்தமான எந்த வித நடவடிக்கையும்
என்னண்டா நாங்கள் அதுல ஒரு வருமான பிடிக்கொண்டு எடுத்தோம்.
டிக்கெட்ஸ் கொடுக்கறதா தடை செய்யறதாகவும் வேற வியாபாரத்துக்குரிய தடையை செய்யறதாக
அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல.
அது பிறகு அந்த காணி உரித்த பார்த்துட்டு அது உரிய அனுமதியோட நாங்கள் ஏதாவது
நாங்கள் இப்போதைக்கு தடை செய்யறதுக்கான தீர்மானத்தை போடுறோம்.